வணக்கம் நண்பர்களே, காரா சேவ் வந்து எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1க்கு 2 தடவை அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே வந்து வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கடையில் வந்து வாங்கவே மாட்டீங்க. உப்பு வந்து 105 கிராம் எடுத்துக்கிறாங்க. ஜீரகம் வந்து 50 கிராம் எடுத்துக்கிறாங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கிறாங்க. மிளகாய்த்தூள் ஒரு 50 கிராம் எடுத்துக்கிறாங்க. கலர் வந்து ஒரு சிட்டிகை எடுத்துக்கிறாங்க. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க. அவங்க அதிகமாக செய்யறதுனால வந்து தண்ணி வந்தோட அளவு வந்து அவங்களுக்கு தெரியும். நீங்கள் செய்ய பார்த்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசைஞ்சிங்க. அப்போ தான் வந்து காரா சேவு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2.5 கிலோ வந்து கடலை மாவு போடுறாங்க. 3 கிலோ வந்து அரிசி மாவு போடுறாங்க. அவங்க மொத்தமாக வந்து எடை போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதோட மாவு வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மாவு வந்து இப்போ பிசையிறது வந்து மாஸ்டர் வந்து ஒரு நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக மாவு பிசையலாம், ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு கையாலையும் போட்டு பிசைய ஆரம்பித்தார். முன்னெல்லாம் ஒத்த கையால் போட்டு பிசைவார், ரொம்ப நேரத்துக்கு மாவு பிசைவார். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. மொத்தமே வந்து காரா சேவ் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து 5.5 கிலோ மாவையும் நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாரு. நல்லா மாவு பிசைங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மாவு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடை பக்கம் போக தேவையில்ல. நீங்கள் வந்து ஒரு மாதம் கூட வச்சிருந்து நீங்கள் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்ய பார்த்து பாம் ஆயிலில் செய்யுங்க, ரீஃபண்ட் ஆயிலெலாம் செய்யாதீங்க. ரீஃபண்ட் ஆயிலில் செஞ்சீங்கன்னா ஒரு வாரத்துக்கு தான் வரும். அதுக்கப்புறம் அது வந்து சிக்கடிச்சிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ வந்து மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சிங்க. இந்த அளவுக்கு நீங்கள் மாவு வந்து பிசைஞ்சி வச்சிங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. மாவு வந்து எந்த அளவுக்கு நைஸாக இருக்கணுமோ பார்த்துங்க. நீங்கள் நல்லா 1க்கு 2 தடவை வீடியோவை பார்த்துட்டு செய்யுங்க. இப்போ வந்து காராசேவ் வந்து எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி அச்சிலாம் வந்து இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்களில் வந்து இந்த மாதிரி அச்சிலாம் கிடைக்கும். இந்த வேலை வந்து தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த செய்ய முடியும். எல்லாருமே வந்து இந்த மாதிரி வேலை செய்ய முடியாது. நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. வானலுக்கு மேலே வச்சுக்கிட்டு செய்யாதீங்க. இது வந்து ஒரு கொஞ்சம் ஆபத்தான ஒரு வேலை. எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சலில் இருக்கும். அதனால் வந்து கை பட்டுச்சுன்னா கொப்பளம் போட்டுக்கும். அதனால் வந்து மாஸ்டருங்களுக்கு மட்டும்தான் இந்த வேலை செய்வாங்க. இந்தமாரி அச்சு உங்களுக்கெல்லாம் வேணும்னா இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்களில் வந்து காரா சேவை செய்கிற அச்சு கொடுங்கன்னு கேட்டாலும் அவங்கக்கிட்ட கிடைக்கும். இந்த இப்போ வந்து மாவு வச்சு தேய்ச்சி விட்றாங்க பாருங்கள். இப்படி தான் தேய்ச்சி தேய்ச்சி விடுவாங்க. அப்போ தான் வந்து காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விட சின்ன சைஸ் அச்சிலாம் வந்து இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்களில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அதுவும் இல்லைன்னா நம்ம வீட்டுங்களில் வந்து முறுக்கச்சி வச்சுருப்போம் பாருங்களா. அந்த முறுக்கச்சியில் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள்லாம் லைக் பண்ண மாட்டீங்க. இப்போ வந்து காரா சேவ் வந்துங்க நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. குறைஞ்சது 20 நிமிஷத்துலேயே வந்து காரா சேவு நம்ம வந்து செஞ்சிடலாங்க. ரொம்ப நேரம் ஆகாது. அவங்க எப்படி செய்கிறாங்களோ அது மாதிரி செய்யுங்க. நம்ம சேனலில் வந்துங்க இந்தமாரி மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு, சிப்ஸு, முறுக்கு, இந்த தானிய வகைகள்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறோம். போயிட்டு பாருங்கள். கம்பெனிக்குள்ளெல்லாம் இந்த மாதிரிலாம் வீடியோ எடுத்து போட விட மாட்டாங்க. நம்ம உங்களுக்கு வேண்டி வந்து இது எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேண்டி நான் வீடியோ எடுத்து போகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போ வந்து காரா சேவ் வந்துங்க ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சிங்க.